உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் தமிழக வீரர் டி குகேஷ் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டம் வென்று அசத்தியுள்ளமை இன்று உலகவாழ் மக்களிடையே பெரும் பேசுபொருளாக உள்ளது. சிங்கப்பூரில் விறுவிறுப்பாக கடந்த வியாழக்கிழமை நடைபெற்ற 14வது சுற்று ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான டிங் லிரனை 58வது நகர்த்தலில் குகேஷ் வீழ்த்தினார். இதன் மூலம் விஸ்வநாதன் ஆனந்துக்கு பிறகு உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் பட்டம் வென்ற இரண்டாவது தமிழக வீரர் என்ற பெருமையை குகேஷ் பெற்றுள்ளார். இதேவேளை இவர் இளம் வயதில் உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடரை வென்ற வீரர் என்ற சாதனையையும் படைத்துள்ளார். ரஷ்ய வீரர் கேரி காஸ்பரோவ் தனது 22 வயதில் சாம்பியனாகி இதுவரை அந்த பெருமை பெற்றிருந்த நிலையில் குகேஷ் இந்த சாதனையை 18 வயதில் முறியடித்துள்ளார். சிங்கப்பூரில் உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடர் நடைபெற்றது. 14 சுற்றுக்கள் கொண்ட இந்த தொடரில் 13 சுற்றுக்களில் குகேஷ், டிங் லிரன் ஆகியோர் 6.5 என்ற சமநிலையில் இருந்தனர். இந்த நிலையில் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் 14வது சுற்று கடந்த வியாழன் அன்று தொடங்கியது. இந்த சுற்றும் சமநிலையில் முடியும் என்ற நிலையிலேயே இருவரின் ஆட்டமும் நீடித்திருந்தது. எனினும் போட்டி முடிவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பு 55வது நகர்த்தலில் லிரன் செய்த சிறிய தவறு குகேஷுக்கு சாதகமாக அமைந்தது என்றே கூறலாம். மூளைசாலியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்ட குகேஷ் 58வது நகர்த்தலில் ஆட்டத்தை முடித்து ஒரு புள்ளியை பெற்றார். குகேஷ் 7.5, டிங் லிரன் 6.5 என்ற அடிப்படையில் புள்ளி மாறியதால் உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை குகேஷ் வென்றதுடன் சாம்பியன் பட்டத்தினை கைப்பற்றிய மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் விட்டு அழுதார். சாம்பியன் பட்டம் வென்ற பின் குகேஷ் இவ்வாறு தெரிவித்தார். நான் முதலில் டிங் லிரனுக்கு நன்றி சொல்ல விரும்புகின்றேன். டிங் லிரன் யார் என்று நம் அனைவருக்கும் தெரியும். அவர் பல ஆண்டுகளாக வரலாற்றில் சிறந்த வீரர்களில் ஒருவராக இருந்து வருகின்றார். என்னை பொறுத்தவரை அவர் ஒரு உண்மையான உலக சாம்பியன். நான் 6 அல்லது 7 வயதிலிருந்தே உலக சாம்பியன் பட்டத்தை பற்றி கனவு கண்டு வந்தேன். இந்த தருணத்துக்காகவே வாழ்ந்தேன். ஒவ்வொரு செஸ் வீரரும் இந்த தருணத்தை அடையவே விரும்புகிறார்கள். அதில் நானும் ஒருவன். எனது கனவு இப்பொழுது மெய்ப்பட்டுள்ளது. நான் கடவுளுக்கு நன்றி சொல்ல விரும்புகின்றேன். போட்டியாளர்கள் தொடர் முதல் இங்கு வரை எனது முழு பயணமும் வெற்றியாக அமைந்தது. இது கடவுளின் அருளால் மட்டுமே சாத்தியமாகும். இந்த பயணத்தில் என்னுடன் இருந்து அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். 11 ஆண்டுகளுக்கு முன்பு உலக சாம்பியன் பட்டம் இந்தியாவிடம் இருந்து பறிக்கப்பட்டது. 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற உலக சாம்பியன்ஷிப் ஆட்டத்தை பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது அந்த கண்ணாடி கூண்டுக்குள் ஒரு நாள் நானும் இருப்பது மிகவும் அருமையாக இருக்கும் என்று நினைத்தேன். 10 ஆண்டுகளுக்கு முன்பே சாம்பியன் பட்டத்தை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கனவு எனக்குள் இருந்தது. தற்போது பட்டத்தை வென்றுள்ளேன். இதைவிட சிறந்தது எதுவும் இல்லை என்றார். இதைவிட எனது வெற்றிக்கு காரணமாக இருந்தவர்கள் என்று ஒரு பட்டியலையே வெளியிட்டிருக்கின்றார். இந்த 18வது சாம்பியன் அந்த பட்டியலில் பேடி அப்டன் என்பவரை குறிப்பிட்டிருக்கிறார். பேடி அப்டன் ஒன்றும் இந்தியர்கள் கேள்விப்படாத பெயரோ அறிமுகம் இல்லாதவரோ இல்லை. ஏனென்றால் அவர் இந்திய விளையாட்டோடு பின்னி பிணைந்து நீண்ட காலமாக பணியாற்றி வருகின்றவர். மனநிலை தொடர்பான பயிற்சியாளராக பணியாற்றும் பேடி எப்டன் இந்திய கிரிக்கெட் அணிக்காக நீண்ட காலமாக பணியாற்றியிருக்கிறார். குறிப்பாக கடந்த 2011ஆம் ஆண்டு உலக கோப்பை வென்ற அணியுடன் அவர் பணியில் இருந்தார். அதே போன்று அவரது செயல்பாடு மிகவும் பிடித்து போன ராகுல் டிராவிட் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடன் இணைத்தும் செயல்பட வைத்தார். மேலும் ராகுல் டிராவிட் பயிற்சியாளராக இருக்கும் பொழுது பேடி எப்டன் அவர்களோடு பணியாற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே இந்திய கிரிக்கெட் அணியில் இருந்து விலகிய அவர் இந்திய ஹாக்கி அணியின் மனநிலை ஆலோசகராகவும் பணியாற்றி இருந்திருக்கிறார். இந்த வருடம் ஒலிம்பிக் பதக்கம் வென்ற ஹாக்கி அணிக்கும் அவர்தான் உதவியும் இருக்கின்றார். தற்பொழுது உலக செஸ் சாம்பியன்ஷிப் வென்ற குகேஷுக்கும் அவர்தான் பயிற்சி அளித்திருக்கிறார். இந்திய விளையாட்டின் பெரும் வெற்றிகளில் முக்கிய பங்காற்றி வரும் பேடி எப்டன் இந்தியாவை சேர்ந்தவர் அல்ல, அவர் ஒரு தென்னாப்பிரிக்க நாட்டை சேர்ந்தவர் என குறிப்பிடுவதுடன் குகேஷின் பெரும் வெற்றியை உலக ரசிகர்கள் மட்டுமல்லாது விளையாட்டு ஜாம்பவான்களும் கொண்டாடி வருகின்றதை நொடிக்கு நொடி அவதானிக்க முடிகின்றதே எனலாம்.